அனைவருக்கும் வணக்கம். இந்த கதையில கோவில் முன்பு பூ விற்கும் ஒரு சின்ன சிறுமியின் கதையை கேட்கலாம். அக்கதையின் மூலம் அச்சிறுமியின் மனதில் இருக்கும் வலியை பற்றி உணர்ந்து கொள்ள முடியும். ஒரு ஊரில் உள்ள ஒரு கோயில் முன்பு ஒரு சிறுமி பூ விற்று கொண்டிருந்தாள். மருத்துவமனைக்கு சென்று கொண்டிருந்த காவிரி அம்மாள் தன் மகனுக்கு பிடிக்குமே என்று பிஞ்சு வெண்டைக்காய் வாங்கி கொண்டிருந்தாள். பூ விற்கும் சிறுமி, என்ன ஆயா, பூ வாங்கலையா, காய் மட்டும்தான் வாங்குவியா என்று வலிய ஆரம்பித்தாள். பேச்சு வழக்கில் காவிரி அம்மாள் சிறுமியை பற்றி கேட்டு தெரிந்து கொண்டாள். பூவுக்கு பணம் கொடுத்த பின்னர் உன் பேர் என்ன என்று கேட்டாள். சிறுமியும் நிமிர்ந்து பார்த்தாள். என்ன அப்படி பார்க்கிற, உன் பேர் என்ன? இந்திரா. அன்று முதல் வாரந்தோறும் சிறுமியிடம் ஒரு முழம் பூ வாங்கும் பழக்கம் தொடர்ந்தது. ஒரு நாள் முதியவள் கையில் வைத்திருந்த பூவினால் சிறுமியின் முகம் வாடி போனது. என்னை விட்டுட்டு எப்படி வேறொருவரிடம் பூ வாங்கலாம் என்று கேட்டாள். உன்னிடமே வாங்குவதாக எழுதி கொடுத்திருக்கிறேனா என்று கேட்டவுடன் வேதனைப்பட்டாள் சிறுமி. பக்கத்து கடைக்காரர் அவளை சமாதானப்படுத்தினார். ஏன் பாப்பா இதுக்கு போய் சுணங்கி போற? அவங்க தர 2 ரூபாயில நீ மாடி வீடு கட்ட போறியா என்ன? உனக்கும் அவங்களுக்கும் சொந்தம் என்ன, பந்தம் என்ன? அவங்க என்ன உனக்கு அவ்வளோ முக்கியமா என்ன? இல்ல, அவங்க மட்டும்தான் என் பேரை கேட்டாங்க. பூ விற்கும் சிறுமியின் மனதில் யாராவது தன் பெயரைச் சொல்லி அழைக்க வேண்டும் என்ற ஏக்கம், தன் பெயரை கேட்டதனால் அவர்கள் மீது சொந்தம் கொண்டாடும் உரிமை, எல்லாமே இனி இழந்து விட்டோமோ என்ற வருத்தம் அனைத்தையும் உணர்த்தியது அவளது முகம். சிறுமி பேசுவதை கேட்டுக்கொண்டே வந்த காவிரி அம்மாள் மனம் நொந்து போனாள். காலில் முள் குத்திருச்சு, சகுனமே சரியில்லை. எதிரில் வந்த குழந்தைகிட்ட அந்த பூவை கொடுத்துட்டு அப்படியே திரும்பிட்டேன். இந்தாமா பொண்ணு இந்திரா, வழக்கம் போல ஒரு முழம் பூ கொடு என்று பேசிக்கொண்டே தன் கையடக்க பர்ஸை திறந்தாள். சிறுமியை நேராக பார்க்கும் தைரியம் அவளிடம் இல்லை. பார்த்தால் அழுது விடுவோமோ என்று பயமாயிருந்தது அவளுக்கு. சிறுவர்களின் கள்ளம் கபடமற்ற மனநிலை அன்பையே எதிர்பார்த்து இருக்கும். பொருளாதார ஏற்றத்தாழ்வுகளுக்கு ஏற்றாற்போல் சிறுவர்களின் உணர்வுகளும் விருப்பங்களும் மாறிக்கொண்டே இருக்கும்.